கிச்சனில் பாய் வீட்டு நெய் சோறு எப்படி செய்யலாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரைஸ் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சம் நெய் நிறையா விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் எண்ணெயும் நெய்யும் காஞ்சதும் நான் கொஞ்சம் சோம்பு போடுறேன். நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இருந்தால் நீங்கள் பிரியாணி இலை இது இருந்தால் நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து அந்த இது மசாலா பிடிக்காதனால அதெல்லாம் ஹோல்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு எடுத்து வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். அது கூடயே காரத்துக்கு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனோடனே நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃபைனாக, அது போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு கூட போட்டுடலாம். இப்போ நல்லா தக்காளி வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு கைப்பிடி புதினாவும் மல்லித்தழையும் போட்டுக்கிறேன். இது ஒரு கரட்டு கலக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்றரை டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். யூஸ்வலாக ஒன்றரை டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். மூணு பதில் நம்ம ரெண்டரை ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு டம்ளர் ஃபுல்லாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். மீதி வந்து நம்ம தண்ணி தண்ணி விட்டுக்கலாம். நல்லா மெஷர் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், மூணு விசில் விட்டு எடுத்துருக்கோம். பாருங்கள் எப்படி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பரான ஒரு பாய் வீட்டு கீ ரைஸு நம்மளும் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.